ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா குறில் நெடில் வேறுபாடு பார்க்க போகிறோம் டிஎன்பிஎஸ்சி தமிழில். ஃபர்ஸ்ட் ஒன் அடு சமைத்தல், ஆடு ஒரு விலங்கு. அடுனா சமைத்தல், ஆடுனா ஒரு விலங்கு. அடை அடைத்தல், ஆடை உடை. இகம் இவ்வுலகம், ஈகம் சந்தனம். இலை பஞ்சு நூல், ஈழை இருமலில் வரும் கோழை. உடல் மெய், ஊடல் களவியல் பிணங்கள். எழு எழு அப்படின்னா ஏவல், ஏழு ஓர் எண். ஒத்து ஓர் ஊதுகுழல், ஒத்து சூத்திரம். கடை அங்காடி, காடை ஒரு பறவை. கடை அப்படின்னா அங்காடி, காடைனா ஒரு பறவை. குலை குண்டலம், கூழை நீளம் குறைவு. குளம் நீர்நிலை, கூலம் கஞ்சல் சருகு. ஆற நிறைய, ஆரா ஒரு வகை மீன். கிரி மலை, கீரி ஓர் தவழும் உயிரினம். கிச்சு கூச்சம், கீச்சு பறவை ஒலி. கீச்சு கீச்சுன்னு பறவை கத்துதுன்னு சொல்லுவோம்ல, அந்த கீச்சு. சிலை சிற்பம், சீலை புடவை. ஆற நிறைய, ஆறா ஒரு வகை மீன். சிட்டு அளவில் சிறியது, சிட்டுனா அளவில் சிறியது, சீட்டு பணச்சீட்டு. தினம் தினசரி, தீனம் வறுமை கொடுமை. தினம்னா தினசரி, தீனம் வறுமை கொடுமை. நிதி தொகை, நீதி ஒழுக்க விதி. மறி இறத்தல், மாரி மழை. கல் படி, கால் உடல் உறுப்பு. மண் தலைவன், மான் விலங்கு. பணம் பருமை, பானம் பானகம். பலம் வலிமை, பாலம் ஆற்றுப்பாலம். கண் உறுப்பு, காண் காட்சி. நிலம் பூமி, நீலம் நிறம், ப்ளூ கலர்னு சொல்லுவோம்ல அந்த நீலம். பணம் காசு, பாணம் அம்பு. நெக்ஸ்ட்டு கொடை ஈகை, கோடை வெயில் காலம். கொள் எடுத்துக்கொள், கோள் ஒன்பது கோள்கள் புறங்கூறுதல். கனகம் பொன், கானகம் காடு. வலிமை துன்பம், வாலி இந்திர மகன். வலினா துன்பம், வாலி அப்படின்னா இந்திரன் மகன். அறு வெட்டுதல், ஆறு நதி. வரம் அருள், வாரம் கிழமை. பொலி அழகு, போலி சாயல். தழை இலை, தாழை மலர் வகை. நடு ஊன்று, நாடு விரும்பு. நெக்ஸ்ட்டு சுடு சுடுதல், சூடு தீ.
தீக்காயம். சுடு சுடுதல், சூடு தீக்காயம். பெரு பெரிய, பேரு அப்படின்னா பெயர். விண் ஆகாயம், வீண் பயனின்மை. மிசை மேல், மீசை உதட்டின் மேல் வளரக்கூடிய முடி. பிடி கெடுபிடி, பீடி புகைப்பிடிக்க பயன்படுவது. விதம் வகைமை, வீதம் அளவு முறை பங்கு. பிழை தவறு, பீழை துன்பம். விதி தலைவிதி, வீதி தெரு. மிதி காலால் அழுத்து, மீதி மிச்சம். நெக்ஸ்ட்டு விடு கைவிடுதல், வீடு குடியிருப்பு. மின் மின்சாரம், மீன் நீர்வாழ் உயிரினம். தொடு தொடுதல், தோடு அணிகலன். மலை சிகரம், மாலை மாலை பொழுது. வனம் காடு, வானம் விசும்பு. எடு கையால் பற்று, ஏடு நூல் புத்தகம். மனம் உள்ளம், மானம் பெருமை கேடு. கொடு தருதல், கோடு மலை நேராக வரைதல். திட்டு கண்டிப்பு, தீட்டு களங்கம். திட்டுனா கண்டிப்பு, தீட்டு களங்கம். நெக்ஸ்ட்டு சிறு சிறுமை, சீறு பாய்தல். மடு நீர்நிலை பொய்கை. மாடு எருது செல்வம். விடு அறிக்கை விடுதல், வீடு மரவீடு. ஸோ நம்ம இப்போ குறில் நெடில் வேறுபாடு பார்த்தோம். இந்த மாதிரி சின்ன சின்ன டாபிக்ஸ் இது பிரித்தெழுதுக, அதுக்கப்புறம் வந்துட்டு அந்த Tamil to English to Tamil translate, இந்த மாதிரி சின்ன சின்ன டாபிக்ஸ்லாம் நம்ம வந்துட்டு ஃப்ரீயாக இருக்கப்போ நம்ம இன்ஸ்டாகிராம் பார்க்குற நேரத்தில் யூடியூப் வரப்போ குட்டி குட்டி டாபிக்ஸ் இந்த மாதிரி two minutes three minutes video நான் உங்களுக்கு அப்லோட் பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் அதை பாருங்கள். இந்த மாதிரி நம்ம அப்பப்போ பார்க்கும்போது இது நமக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம மறுபடியும் மறுபடியும் பார்க்கும்போது நமக்கு மறக்காமலும் இருக்கும், நம்ம படித்த மாதிரியும் இருக்கும். நம்ம இதுக்குன்னு தனியாக டைம் ஸ்பெண்ட் பண்ணி படிக்க தேவையில்லை. நம்ம மொபைல் யூஸ் பண்ணுறப்ப பார்த்தாலே போதும். ஓகேவா? இந்த மாதிரி டெய்லியும் நம்ம நான் வந்துட்டு உங்களுக்கு வீடியோஸ் போடுறேன். ஸோ நீங்கள் நம்ம சேனலை தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள். Thank you all.
உங்களுக்கு வேறு எது டவுட் இருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.